எல்லாருக்கும் வணக்கம். திருப்பி நான் வந்து பெங்களூர்ல ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு கார்த்தி வந்து சூடாக வேறு டாபிக் கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு புரியாத டாபிக் ஒன்று, அவருக்கு புரிய வைக்கலாமான்னு.
ரொம்ப குழப்பமானது. ரொம்ப குழப்பமான டாபிக் சார்.
கேட்குதா?
லைட்டா விட்டு கேக்குது சார்.
ரொம்ப குழப்பமான டாபிக். சரி, விட்டு விட்டு கேட்டு உனக்கு ஏதாவது புரிஞ்சா சூப்பர். எனவே அடுத்த வாரம் நான் ஸ்டூடியோக்கு வந்துடுவேன். அப்போ நேரா பார்த்தே பேசிக்கலாம். என்ன உனக்கு என்ன புரியல சொல்லு.
ம். சார், இப்ப நான் வந்து ஆர்பிட்ராஜ் பத்தி தான் சார் உங்ககிட்ட கேட்க போறேன். ஆர்பிட்ராஜ் வந்து நான் நெறைய பேர்கிட்ட கேட்டுருக்கேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நம்ம ஆஃபீஸ்ல நிறைய பேர்கிட்ட.
ம்,
அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு விதமா சொன்னா கூட எனக்கு அது புரியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2 மார்க்கெட் இருக்கும். 2 மார்க்கெட்ல உண்டான ஸ்டாக்க நம்ம வித்து, அதான் வாங்கி விக்கிறது மூலியமா வர ப்ராஃபிட் தான் ஆர்பிட்ராஜ்ன்றாங்க. அத நீங்க வந்து எனக்கு புரியுற மாரி இப்ப சொல்லணும்.
அதான் வேற ஒன்றும் இல்லைடா. இப்போ நீ உன் ஊருக்கு போகிற, சரியா?
ம்.
உன் ஊருக்கு நீ போகும்போது, ஹாலிடே போகும்போது நீ கண்டுபிடிக்கிற, அங்க வந்து இப்போ தங்கம் வந்து 100 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு.
ம். ம். ம்.
ஆனால் உனக்கு தெரியும், இதே தங்கம் சென்னையில் வந்து 80 ருபீஸ் கிடைக்குதுன்னு.
ஓகே.
ஸோ நீ என்ன யோசிப்ப?
ம்.
நான் சென்னையிலேருந்து அடுத்த வாட்டி ஊருக்கு வரும்போது, தீபாவளிக்கு வரும்போது நானும் ரெண்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
80 ருபீஸ் விக்கிறாங்க.
ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டு நான் ஊரில் வந்து அந்த 100 ரூபாய்க்கு விற்றுருவேன். விற்று 40 ருபீஸ் ப்ராஃபிட் பண்ணலாம்.
ம். ஓகே.
யோசிப்பேன்.
யோசிக்கலாம் ப்ரோ. இது அப்போ வந்து இது ஒரு ஹோல்சேல் வியாபாரம் மாரி தான் சார். சொல்லப்போனா ஹோல்சேல் வியாபாரம் மாரி தான்.
கரெக்ட்,
வாங்கிட்டு வந்துட்டு நம்ம நார்மலா டிஸ்ட்ரிபியூட் பண்ற மாரி அது ஒரு லாபம் தான். ஆனா விக்கிற இடம் ஒரே இடம் தான்.
கரெக்ட், கரெக்ட். ஹோல்சேல் வியாபாரம் தான் இது, வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ இது புரிஞ்சிடுத்து உனக்கு, ஆர்பிட்ராஜ் என்னன்னு புரிஞ்சிடுத்து, சரியா?
ஆ ஓகே. ம்.
அதான் பிஸ்னஸ் செய்யுதுடா, வேற ஒன்றும் கிடையாது, சரியா? ஒரு வியாபாரம் செய்யுது, ஒரு பொருள் ஒரு விலைக்கு வாங்கிட்டு இன்னொன்று விலைக்கு விற்கிறது தான் ஆர்பிட்ராஜ்.
ம். ம்.
இதுக்கு ஒரு சும்மா ஒரு பேர் கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது, சரியா?
ம். ஓ! ஃபேன்சியா.
ஆனால் இதில் மூணு விதம் இருக்கு, சரியா?
ஆ சொல்லுங்க சார்.
மூணு விதம் எப்படி இருக்குன்னா, நீ ஒரு ஸ்டாக் வாங்குற, ஃபர்ஸ்ட் நம்ம பேசுற மாதிரி ஒரு என்எஸ்சி இருக்கு, நம்ம பிஎஸ்சி இருக்கு, ரெண்டு ஸ்டாக் மார்க்கெட் இருக்கு இல்ல?
ம். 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 ம்.
ஸோ நீ 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு பிஎஸ்சியில் 11 ருபீஸ்க்கு விற்கலாம் நீ, சரியா?
ஆமா சார். ம். ஓகே.
அது ஆர்பிட்ராஜ். அது என்னன்னா சேம் ஸ்டாக் Different exchange.
ம். Okay.
ஆனால்
ஒரே ஸ்டாக்கு 2 மார்க்கெட்ல வேற வேற ரேட்ல இருக்கு. அத நம்ம வாங்குறோம். வாங்கி விக்கிறோம்.
கரெக்ட், Correct, Correct.
okay.
ஆனால் எல்லாருக்கும் இது தெரிஞ்ச விஷயம்.
ம். ம்.
முன்னாடி இடத்துல எல்லாருக்கும் தெரியாது. ஸோ ஒரு மார்க்கெட்ல இன்னொன்று மார்க்கெட் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா டைம் இன்ஃபர்மேஷன் வரதுக்குள்ள நீ வந்து வித்துடலாம், சரியா?
ஆ ஓகே. ம்.
ஒரு சொல்லதுக்குள்ள நீ வந்து போய் வித்துடுற, உனக்கு முன்னாடி தெரியும்னு.
ம்.
ஆனால் இப்போ எல்லாருக்கும் இன்டர்நெட் இருக்கு, எல்லாருக்கும் லாகின் பண்ணி தெரிய ஆரம்பிச்சு கொடுத்து, அதனால என்எஸ்சிக்கும் பிஎஸ்சிக்கும் உள்ள வித்தியாசம்.
ம். ஒரே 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 டைம்ல 2 டேப் யூஸ் பண்ணிட்டு, அந்த ஏற்ற இறக்கத்த பார்த்து வித்துருவாங்க.
ஆமாம். ஸோ இப்போ அந்த ஆர்பிட்ராஜ் இப்போ அவ்வளோ கிடையாது, சரியா? அது ரொம்ப நாள் முன்னாடி இருந்தது. ரெண்டாவது வந்து ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல பண்ணுவாங்க.
ம்.
இது வந்து இப்போ நம்ம டாடா டிவிஆர் இருக்கு, டிவிஆர் என்ன,
ஆமா. டாடா டாடா மோட்டார்ஸ் பிவிஆர்.
10 டிவிஆர் வந்து 7 டாடா மோட்டார் ஸ்டாக்காக மாறிடும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன, ஸோ அதில் இப்போ என்ன ஆகுதுன்னா, நீ 10 டிவிஆர் ஸ்டாக் இன்னைக்கு வாங்கினேன்னா 650 ருபீஸுக்கு அது 6500 ரூபாய்.
ஆமா சார். மார்ச். ம்.
6500 ரூபாய்க்கு உனக்கு ஏழு ஸ்டாக் கிடைக்கும்.
ஆமா சார்.
டாடா மோட்டர், டாடா மோட்டர் ஒரு ஸ்டாக் வந்து 1000 ரூபாய்க்கு போகிறது.
ஆமா சார். அது 1000. ஆமா சார்.
ஆமாம், 1000 ரூபாய், ஏழு ஸ்டாக் 1000 ரூபாய்னா 7000 ரூபாய். ஸோ உனக்கு 500 ரூபாய் ப்ராஃபிட் இருக்கு.
500 நம்ம ப்ராஃபிட். ம்.
சரியா? இது டாடா மோட்டார்ஸ்ல இருக்கு, இதே ஐடிஎஃப்சியில் இருக்கு.
ம்.
ஸோ இது வந்து ஒரே ஸ்டாக், ஆமாம், ஒரே ஸ்டாக்ல வச்சு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது மாதிரி வரும்.
ஆமா சார். ஐடிஎஃப்சி இருக்கு. ம்.
ஸோ மார்க்கெட்ல அனௌன்ஸ் பண்ணும்போது உடனே மாறாது ப்ரைஸ்.
ம்.
ப்ரைஸ் ரொம்ப மெதுவாக மாறும். ஸோ நீ பார்க்கும்போது இப்போ கொஞ்சம் தான் ப்ராஃபிட் இருக்கு.
ம். ம்.
அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது நிறைய ப்ராஃபிட் இருந்தது, ஒரு 10-15% ப்ராஃபிட் பார்த்துருக்கலாம் நீ.
ஓகே.
ஆனால் ஒன்று பிடிச்சி, ஆமாம், ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த ப்ராஃபிட் வரதுக்கு டைம் ஆகும்.
அனௌன்ஸ் பண்ணும்போதே ஓ.
ஐடிஎஃப்சி அதை சொல்லி அனௌன்ஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது, இன்னும் ஆகலை.
ரொம்ப நாள் ஆச்சு. ம்.
ஆமாம், ஸோ நீ அவ்வளோ நாள் உட்காந்து காத்துன்னு இருக்கணும். நீ பணம் போட்டுட்டு,
குருவி கூட்டுல காத்து காத்துன்னு வரணும்.
ஆமாம், உப்பு ஆகும்னு எல்லாரும் கேட்டுருக்காங்க. ரொம்ப நாள் எல்லாரும் கொஸ்டின்ல கேட்பாங்க, சார் உப்பு ஆடுது, உப்பு ஆடுது, உப்பு ஆடுதுன்னு. இப்போ எல்லாருக்கும் வந்து அப்பா ச்சே என்ன ஆயிடுச்சு. இல்லை இல்லை, ஆகும், டெஃபினட்டாக ஆகும். ஆனால் உப்பு ஆக போகிறதுன்னு தெரியாது. ஸோ பொறுமையாக உட்காந்துருக்கணும்.
Okay, okay, okay.
சரியா? இது ஒரு ஆர்பிட்ராஜ்.
ம்.
மூணாவது தான் நான் உங்க நம்ம எல்லாரும் நம்ம பசங்களை பண்ணாதம்பேன். இது வந்து ஃபியூச்சர்ஸில் ஆப்ஷனில் விளாடலாம். இது எப்படின்னா வந்து கச்சா எண்ணெய் வச்சு சொல்கிறேன் உனக்கு.
ம். சரி, ஓகே.
சரியா? நீ கச்சா எண்ணெயில் வந்து கான்ட்ராக்டை வாங்கலாம். சரியா? அப்போ கச்சா எண்ணெய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கான்ட்ராக்ட் வைக்கிறாங்க. அவன் வந்து எண்ணெயை வந்து ஃபேக்ட்ரியில் செஞ்சுட்டு கோடவுனில் வச்சுட்டு இருக்கான். அவனுக்கு வந்து கோடவுனில் வச்சிருந்தா பணம் வராது.
ஓகே.
அவனுக்கு இப்போ இன்னைக்கு பணம் வேணும்.
ஆமா.
சொல்லுவானா?
பருத்தி மூட்டை குனியில இருக்கிற மாரி.
ஆமா ஆமா, அவன் சொல்லுவான், நான் 10 மாசத்துக்கு கழிச்சு உன்கிட்ட ஒரு கச்சா எண்ணெய் ஒரு பேரல் வந்து 100 ரூபாய்க்கு தரேன்.
ம்.
நீ இப்போயே கொடுத்த 100 ரூபாயை, இந்த கச்சா எண்ணெய் நான் உனக்காக வச்சுருக்கேன், ஒரு ஆப்ஷன் மாரி. ஸோ நீ அதுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு நீ வந்து 100 நாள்லேருந்து நீ இப்போ 10 ரூபாய் கொடுத்துருக்க, 100 நாள் கழிச்சு நீ 90 ருபீஸ் தான் கொடுக்கணும்.
ஓகே.
90 ருபீஸ் கொடுத்துட்டு நீ என் பொருள் எடுத்துக்கலாம். ஏன்னா நான் 10 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டேன் உன்கிட்ட.
அது சப்போஸ் ரேட் ஏறி இருந்தா, சப்போஸ் நான் அது ரேட் ஏறி இருந்தா கூட 90 ருபீஸ் குடுக்கலாம்.
நீ என்ன உனக்கு தெரியணும், உனக்கு தெரியணும். ஒரு 100 மாசம், ஒரு 3 மாசம் 10 மாசம் கழிச்சு கச்சா எண்ணெய் வந்து கம்மியா போக போறது. அப்போ இது 100 ரூபாய் பொருள் வந்து 120 ரூபாய் 150 ரூபாய்க்கு போகும்.
ம். ம்.
ஸோ நான் ஆல்ரெடி பிடிச்சி வச்சுட்டு இருக்கேன். சரியா?
ஏன்னா ப்ராஃபிட் தான்.
ஸோ என்ன, ஆமா, ஆனா இதுல என்ன ஆயிடலாம், நீ வந்து திடீர்னு கச்சா எண்ணெய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு மார்க்கெட்ல, தொபு தொபுன்னு விலை இறங்கிட்டு இப்போ 50 ருபீஸ் ஆயிடுச்சு.
புரியுது, புரியுது சார். இறங்கிச்சுனா
நீ ஆப்ஷன் நீ போட்ட 10 ரூபாய் போச்சு. சரியா? நீ ஆப்ஷன் எக்ஸிக்யூட் பண்ண தான் நீ கொடுக்கணும் பணம்.
ஆமாமா. புரியுது, புரியுது சார்.
நீ ஆப்ஷனுக்கு தான் நீ காசு கொடுத்துருக்க.
ம், ம், ம்.
நான் வாங்கிப்பேன், இந்த விலைக்கு வாங்கிப்பேன்னு 10 ரூபாய் கொடுத்த நீ.
ம். வாங்கி இப்ப ஆப்ஷன் போட்டிருக்கு. ம்.
ஆமா, ஸோ 100 இப்போ 10 மாசம் போச்சு. நீ நினைச்ச 100 ரூபாய் கச்சா எண்ணெய் வந்து 50 ருபீஸ் போயிடுச்சு. ஆனா நீ உனக்கு லாஸ் தான் நீ போய் அதை வாங்கினேன்னா. ஏன்னா நீ 100 ரூபாய் கொடுத்து, ஏன்னா நீ 100 ரூபாய் அந்த ஆப்ஷனை, புரிஞ்சுதா?
ஆமா. ம், ம், ம். புரியுது, புரியுது சார், புரியுது சார்.
ஸோ அந்த ஆப்ஷன் வேஸ்ட். நீ போட்ட 10 ரூபாய் அந்த ஆப்ஷன் டிக்கெட் நீ வச்சுருக்கிறது வேஸ்ட். அட்வான்ஸ் புக்கிங் போட்டது வேஸ்ட். தியேட்டர்லையும் பார்ப்ப நீ.
ஆமா இது கொஞ்சம் ரிஸ்க் தான் சார்.
இதே மாதிரி வந்து இன்னொன்று நல்ல எக்ஸாம்பிள் உனக்கு சொல்றேன். தலைவர் படம் வர போறது, அதனால நீ அட்வான்ஸ் புக்கிங்ல போட்டு வச்சிருக்க.
ம்.
படம் வந்து அவ்வளோ நாளா ஓடலை, நீ ரெண்டாவது நாள் வாங்கி வச்சிருக்க. சரியா? 100 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் விற்கலாம்னு நினச்சிட்டு இருக்க. என்ன ஆயிடுது? படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு.
ஆ, புரியுது சார்.
நீ போய் அதே படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னா நீ போட்ட 100 ரூபாய்க்கு, ஆமா, 1000 ரூபாய்க்கு வச்சு நீ அதுவும் ஆர்பிட்ராஜ்.
யாரும் வாங்கல டிக்கெட்டு. நல்ல மூவ்மெண்ட். இன்னும் ரூ. 100 கூட வச்சு வைக்கலாம். புரியுது சார், புரியுது.
ஸோ இது
புரியுது சார். அதாவது
மாரி பிஸ்னஸ் செய்யறதுல ட்ரேடிங்.
சார், ஆனா இது ரிஸ்க் தானே சார்? ட்ரேடிங் கீழ தான் சார் வருது. எப்படி பார்த்தாலும்.
ஆமா, கரெக்ட். ஸோ இது வந்து ஒரு சும்மா ஒரு பேர் அது கொடுத்துருக்காங்க.
ஆர்பிட்ராஜ்ன்னு கொஞ்சம் ஃபேன்சியா.
ஆமா ஆமா. ஸோ இதுதான் பேசிக்கா, வேற ஒன்றும் கிடையாது. பேசிக்கா நீ வந்து ட்ரேடிங் பிஸ்னஸ் செய்யற, இங்க ஒரு பொருள் விற்கிறான், இன்னொரு பொருள் ஒரு ஆளுக்கு தேவைப்படுது, விலை வித்தியாசம் இருக்கு.
ம். ம்.
அந்த விலை வித்தியாசத்துக்குள்ள உள்ள பூந்து நீ 2 ரூபாய் சம்பாதிக்க பாக்குற.
புரியுது சார், புரியுது சார்.
சரியா? ஆனா நீ என்ன ஆமா, ஆனா நீ விஷயம் என்னன்னு விவரம் தெரியாம செய்ய பார்த்தனா நீ உனக்கு தெரியாம நீயே, ஆமா, ஊத்திக்கலாம், எல்லாமே போயிடும்.
ஆ, புரியுது சார். மொத்தமா ஊத்திப்போம்.
ஏன்னா செய்யறாங்க, எல்லாரும் செய்யறாங்க, நானும் செய்யறேன்னு செஞ்சேன்னா போயிடும், உன் பணம் போயிடும்.
புரியுது, புரியுது சார். ஆனா சார் Okay, okay. Sir, இன்னொன்னு விஷயம். இப்ப நீங்க சொன்ன 3 பாயிண்ட்ல வந்து 3வது பாயிண்ட் தான் ரொம்ப ரிஸ்க் அதிகம். பிளஸ் அது பண்ண கூடாதுதான் நீங்களும் சொல்லுவீங்க. நானும் நினைப்பேன் அதான் வச்சுக்கோங்க. இந்த 2வது ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல சார், அது நம்ம பண்ணலாமா சார்?
ஆமா, ஆனா இது ஞாபகம் வச்சுக்கோ. நான் எதுக்கு ஐடிஎஃப்சி பண்ணு, டாடா மோட்டார்ஸ் பண்ணுங்கன்னா, அந்த கம்பெனியே நல்ல கம்பெனி, லாங் டேர்ம் வச்சுக்கோங்கிறேன்.
ம்.
சரியா? இப்போ ஐடிஎஃப்சி நீ வந்து அவன் அனௌன்ஸ் பண்ணும்போது போட்டிருக்கேன்னு வச்சுக்கோ பணத்தை.
ஆமா சார். ம்.
சரியா? நீ அவன் அனௌன்ஸ் பண்ணும்போது பணம், அந்த பணம் இவ்வளோ நாள் லாக்டு.
ம். ம்.
நீ அதே பணத்தை தூக்கி வேற எங்கேயாவது போட்டா நீ இன்னும் சம்பாதிச்சிருக்கலாம்.
ம். ஆமா சார்.
சரியா? வேற ஏதாவது ஷேர் வாங்கினா அந்த ஷேர் இதே மாசம் ஒரு வருஷத்துல எங்கேயாவது ஏறி இருக்கலாம். இல்லாட்டா அந்த எலெக்ஷன் டவுன் ஆயிட்டு திருப்பி அப்பா போது டப்புன்னு உள்ள போட்டு வெளில வந்தேன்னா இன்னும் சம்பாதிச்சுக்கலாம்.
ம். புரியுது, புரியுது.
ஸோ நீ எதுக்கு வாங்குறேன்னு யோசிக்கணும். நான் வந்து இப்பயும் ஐடிஎஃப்சி பேங்க் ஒரு நல்ல பேங்க். சரியா?
ஓகே.
இந்த ஆர்பிட்ராஜ் போர்டு பேங்க் வாங்கி அந்த ஷேர் லாங் டேர்ம் 10 வருஷத்துக்கு ரொம்ப நல்லது.
ம். ம். Okay, okay. நார்மல் நார்மல் ஸ்டாக்கா வச்சுக்கிட்டா
ஆமாம், அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் வாங்கி வச்சுக்கிறதுக்கு நல்லது. ப்ரைஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ, ஓகே.
என்ன வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு 2% ஜாஸ்தி கிடைக்குது, சரி வாங்கிக்கிறேன்.
ம்.
ஆனாலும் நீங்கள் நல்ல கம்பெனி வாங்கிக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் இது வந்து ஆர்பிட்ராஜாக பார்க்க போனேன்னா நீ மாட்டிக்குது ஒன் சரியா?
ம். ம். புரியுது சார், புரியுது சார்.
ஐடிஎஃப்சி பேங்க் ஷேர் ஏறி மேலே ஏறி கீழே இருக்கு. சில வாட்டி ஆர்பிட்ராஜ் 15% இருந்தது, அப்புறம் 7%க்கு போச்சு, அப்புறம் திருப்பி ஒரு 10%, அப்புறம் இப்போ ஏதோ ஒரு 2-3%ல இருக்கு.
ம். ம்.
சரியா? ஸோ நீ வந்து 7% உள்ள போது நீ வாங்கின ஷேரு, அப்புறம் மார்க்கெட் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு, இன்னும் மாறல.
மாறி, மாறி. ம்.
ஆனால் மார்க்கெட்டில் அந்த 7% 10% மாறிடுச்சு. அப்போ உனக்கு தோணும், ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேனே, நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கியிருக்கணுமே.
ஒரு கஷ்டமா இருக்கும்.
புரிஞ்சுதா? ஆமாம். ஸோ அதுலேயும் சிக்கல் இருக்கு.
புரியுது, புரியுது, புரியுது
நீ எதுக்கு வாங்குறேன்னு யோசிக்கணும். இதுதான் பெனி ஸ்டாக்ல என்ன பண்ண பார்ப்பாங்கன்னா, ஏதாவது வந்து இப்போ 2 ரூபாய் ஷேரை வந்து நான் 1 ரூபாய்க்கு வாங்கிட்டு அது 2 ரூபாய் மாறும்போது நான் வித்து.
ம். புரியுது, புரியுது. ம். ம். ரூ. 1 லாபத்துக்கு.
ஆமாம், அது ஆர்பிட்ராஜ்னு சொல்ல முடியாது. அது ஆக்சுவல் ஸ்டாக்கை வாங்கி விற்கிறது ட்ரேடிங். ஆனால் அதுவும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பார்க்கறது மாரி தான். ஸோ இதுமாரி பணம் போட்டு மாட்டிக்கலாம், சரியா?
ம். ம்.
ஸோ இதான் ஆர்பிட்ராஜ்னு சொல்லுது.
ம்.
இதான் வந்து இந்த ஐடிஎஃப்சியில் இந்த டாடா மோட்டார்ஸில் இருக்கிறது சொல்கிறோம்.
ம். மோட்டர்ஸ்ல.
ஆமாம். ஸோ நீ குவிக்காக பணம் அதில் சம்பாதிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மி.
ம்.
ஆனால் சம்டைம்ஸ் வரும். அது வரும்போது நீ ரெடியாக இருக்கணும். அது ரெடியாக இருக்கும்போது நீ உட்காந்துருக்கணும்.
Okay, okay. ம்.
ஸோ இதேமாரி கமாடிட்டி ட்ரேடர்ஸ்லேயும் நிறைய பேர் பண்ணுவாங்க, சரியா?
ம். ம்.
இந்தமாரி அரிசி சாமான்ல, பருப்பு சாமான்ல, வெங்காயம், சரியா?
ம்.
மான்சூன் இந்த வருஷம் நல்லா வரல, எல்லாம் வெங்காயம் டிமாண்ட். ஒரு வாட்டி பூண்டு ஏறிது, எங்கேயோ போச்சு வேலை.
ம். ஆமா. பூண்டு, வெங்காயமும் போச்சு சார் எங்கயோ.
ஆமா, எங்கேயோ போச்சு.
கிலோக்கு.
பூண்டோட வெங்காயம், பூண்டு வெங்காயத்தோட எங்கேயோ போச்சு.
ம்.
200 ரூபாய் ஒரு கிலோன்னு.
ம். ஆமா சார்.
ஆமா. ஸோ நிறைய பேர் அதை சம்பாதிப்பாங்க, சரியா? நடுவில் உட்காந்துருக்கவன்லாம் சம்பாதிப்பான்.
ம்.
இதுல பணம் செய்ய மாட்டானா?
புரோக்கர். ம்.
புரோக்கர் தான் பணம் செய்வான். கடைசியில நீ வாங்குவான், பொருள் வாங்குவான், நீ சம்பாதிக்க மாட்ட. அந்த இவன் வந்து ஃபார்மர்ஸ் இருக்காங்களே, வளர்க்குறாங்களே, அவங்க பணம் செய்ய மாட்டாங்க.
புரோக்கர். ஆமா சார். ஆமா.
அந்த நடுவில் உட்காந்துருக்கான்ல, அவன் தான் சம்பாதிப்பான்.
நடுவுல இருக்கிறவங்க.
ஆனா அவனுக்கு தான் ரிஸ்க் ஜாஸ்தி.
இன்னும் ஆமா சார். ஆமா சார். கண்டிப்பா அதுவும் ரிஸ்க் தான். ஏன்னா வாங்கிட்டு விக்காம போயிடுச்சுன்னா அவனுக்கு பெரிய லாஸ்.
அவன் சம்பாதிக்கும் போது கரெக்ட். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ஆர்பிட்ராஜ் இப்போ மார்க்கெட்ல நடக்குது, சகஜம்.
சரி, ஓகே சார்.
ஆனால் நம்ம அதை வச்சுட்டு நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம பணம் சம்பாதிக்க வாய்ப்பு கிடையாது.
ம்.
நீ ஏதாவது பல கோடி வச்சுட்டு இருக்க, அந்த பல கோடியில நீ ஒரு கோடி போட்டு நீ லாபம் சம்பாதிக்கலாம். நம்ம கையில இருக்கிறதே ஒரு 10, 100.
புரியுது சார். எந்த அளவுக்கு அமௌண்ட் நம்ம ஏத்தி ஏத்தி போடுறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு லாபம் வரும்.
கரெக்ட்.
நம்மளுக்கு அந்த அளவுக்கு லாபம் இல்ல. அமௌண்ட் இல்ல.
ஆமா,
சின்ன சின்னதாவே போகும்.
ஆமா. ஸோ நம்ம படிப்படியாக லாங் டேர்மாக பார்க்கறது பெட்டர்.
ம். Okay sir. கண்டிப்பா.
புரிஞ்சுதா ஆர்பிட்ராஜ்?
புரியுது சார். புரியுது. புரிஞ்சுது சார், புரியுது சார்.
சரி சரி.
ம்.
எல்லாரும் இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. கார்த்திக் வந்து இன்னைக்கு புரிஞ்செடுத்த ஆர்பிட்ராஜ்னா என்னதுன்னு. அதனால் ஆர்பிட்ராஜ்னா என்னன்னு இனிமேல் கார்த்தி எல்லாருக்கும் போய் சொல்லுவார். யாராவது கேட்டாங்கன்னா உங்களுக்கு இதுமாரி டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கார்த்தியை டெஃபினட்டாக கேளுங்க. அவரோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் கீழே இருக்கும், அவரை பிடிச்சி அதில் கேளுங்க, என்ன கார்த்தி என்ன சொல்லுங்கன்னா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் உங்களுக்கு. வீடியோ பார்த்தது மிக்க கூடிய சீக்கிரம் உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பா சார்.
பாய், வணக்கம்.
ம். பாய். ம். Bye sir.